அனைவருக்கும் வணக்கம். பதிவு தேதி நவம்பர் 8, 2025. சமீபத்தில் பதிவிட்டிருந்த உம்பளச்சேரி கிடேரி கன்றுகள் இரண்டுமே பெரியகுளம் பகுதியை சேர்ந்த அண்ணன் ஒருவர் வாங்கிக்கிட்டாங்க. அவங்களுக்கு நேற்று நல்ல முறையில் டெலிவரி செய்யப்பட்டது. தற்போது இன்றைய விற்பனை பதிவில் நம்ம பார்க்க இருப்பது சுத்தமான பால் வெள்ளை நிறத்தில் தற்போது 15 மாதங்கள் ஆகக்கூடிய ஒரு நல்ல வளர்ப்பு கிடேரி கன்று, நாட்டு கிடேரி கன்று. இந்த விற்பனை பதிவினுடைய இறுதியில் இதனுடைய தாயை கூட நீங்கள் பார்க்கலாம். இது தோராயமாக ஒரு 70 வயதுக்கு மேற் ஆகக்கூடிய ஒரு வயதான முதியவர், ஒரு ஐயா, அவர்கிட்ட இருந்தால் இந்த வளர்ப்பு கிடேரி கன்றை வாங்கிட்டு வந்தோம். நல்ல சுழி சுத்தமான கை வளர்ப்பில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல கிடேரி கன்று. புதிதாக ஒரு நாட்டு மாடு வளர்க்கணும், அதை கன்றிலிருந்தே வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல சுழி சுத்தம், சுழி விவரங்களும் காட்டுறோம் பாருங்கள். நெற்றி, கொண்டை மற்றும் முதுகு மூன்றுலேயும் ஒரே ஒரு சுழி மற்றும் ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. சுத்த பால் வெள்ளை நிறம். அதில் வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் நெற்றி பகுதியில் ஒரு 2-3 மச்சம், கொம்பு இருக்கக்கூடிய இரண்டு பகுதியிலையும் ஒரு செம்மால் நிறம், முதுகுலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்மால் நிறத்தினுடைய ஒரு கோடு இருக்கும். ஒரு நல்ல கிடேரி கன்று, வளர்ப்புக்கு ஏற்ற கிடேரி கன்று, நல்ல பால் வர்க்கமும் கூட. இதனுடைய தாய் வீடியோனுடைய இறுதியில் வரும். இதனுடைய தாய் வந்து பார்த்திங்கன்னா தலையீற்றிலேயே நேரத்திற்கு ஒரு 2 லிட்டர் வரையும் கறவைத்திறன் கொடுத்துருக்கு. அதனுடைய நம்பிக்கையில் தான் நம்ம இந்த கிடேரி கன்றையும் நம்ம வாங்கியிருக்கிறோம். இந்த அழகான பால் வெள்ளை நிற கிடேரி கன்றினுடைய இறுதி விற்பனை விலையாக நம்ம ரூபாய் 12,500 சொல்கிறோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. இப்போது இதனுடைய தாய் வருது பாருங்கள். இதுதான் இதனுடைய தாய். இந்த தாயினுடைய தலையீற்று கிடேரி கன்று தான் அந்த கிடேரி கன்று. இப்போ இரண்டாவதாக இந்த பசு வந்து கிடேரி கன்று போட்டிருக்கிறதுனால ஐயா வந்து அந்த கிடேரி கன்றை நமக்கு விற்பனை கொடுத்தாரு.
நல்லா பாசமான மாடு. கண்ணுக்குட்டியும் சில நேரத்துக்கு அதனால வேறு ஒன்றும் அதெல்லாம் பாசமான மாடு.
இதனுடைய தாயும் ஒரு நல்ல கை வளர்ப்பில் இருந்த ஒரு பசு தான். பாருங்கள், வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.